குழந்தை ஜாதகம் இது வந்து 20 வயசுக்கு உள்ளுக்கிற ஜாதகம். நம்ம ஏன் 20 வயசுக்கு உள்ளுக்கிற ஜாதகத்தை எடுத்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இது வந்து ஒரு க்ரானிக்கல் டிஸ்டர்பன்சஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பற்றி பேசுறதுக்காக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த வகையில் இந்த குழந்தை வந்து 5 வயசு குழந்தை, கரெக்டாக 5 வயசு முடியும் போது இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா. ஸோ இந்த குழந்தையோட ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம். இப்போ இது குழந்தையோட ஜாதகம் ஒரு பெக்குலியர் ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. இதில் என்னென்னு பார்க்குறதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். இது பார்த்த உடனே என்னன்னு. இப்போ இந்த ஜாதகத்தை எல்லாரும் போட்டு பார்த்துங்க. 16/11/2020. 16/11/2020. டைம் வந்து 1:30 PM at Bangalore. இப்போ இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து கும்ப லக்னம், ராசி வந்து அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி. கிரக பாதசாரங்கள்லாம் பார்த்துங்க. சரியா சார், இந்த டேட்டாலாம் கரெக்டு தானுங்களே இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம்?
Okay sir, correct sir, correct sir.
1/30, 16/11/2020 பெங்களூரில் பிறந்திருக்காரு. அனுஷ நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுராத நட்சத்திரம் 4ஆம் பாதம், கும்ப லக்னம். இப்போ வந்து ஜாதகத்தில் வந்து இப்போ நடக்கிற தசை வந்து புதன் மகா தசை, சுக்கிர புத்தி ஸ்டார்ட் ஆகிருக்கு. கேது புத்தி முடிஞ்சு சுக்கிர புத்தி ஸ்டார்ட் ஆகிருக்கு. கேது புத்தி எப்போ இப்போ அவங்கவுங்க கையில் போட்டு வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏப்ரல் மாதம் வரைக்கும் புதன் புத்தி ஓடிச்சு, சாரி கேது புத்தி ஓடிச்சு. அதுக்கப்புறம் சுக்கிர புத்தி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ சுக்கிர புத்தியில் வந்து சுக்கிராந்திரம் போய் சூரியாந்திரம் ஓடிட்டு இருக்கு. சுக்கிராந்திரம் முடிய போது, சாரி சூரியாந்திரம் வந்துச்சு. அப்போ சுக்கிர புத்தியில் சுக்கிராந்திரம் போய் சூரியாந்திரம் ஓடிக்குது. ரொம்ப டீப்பாக போவேன்னா புதன் தசையில் சுக்கிர புத்தி ஓடிக்குது. அது மட்டும் பார்த்தா போதும் நமக்கு, ரொம்ப ரொம்ப பார்க்க வேணாம். இப்போ இந்த ஜாதகத்தில் இப்போ வந்து ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்ன, மைனஸ் பாயிண்ட்ஸ் என்ன? இப்போ இதிலே நீங்கள் பாருங்கள், கும்பலக்னம், லக்னாதிபதி எங்கே இருக்காருன்னு பாருங்கள்.
லக்னத்துக்கு 12ல சூரியனுடைய நட்சத்திரத்துல லக்னத்தினுடைய எதிரியோட நட்சத்திரத்துல இருக்கிறார். 12ல் மறைந்திருக்கிறார். அப்ப லக்னாதிபதி லக்னத்துக்கு 12ல் மறைந்திருக்கிறார். ஆனாலும் ஆட்சி பெற்று இருக்கிறார். என்ன ஒண்ணு, அதுல வந்து அவர் வந்து உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருக்கிறாரு. அதனால வர்க்கோத்தம அந்தஸ்து பெற்றாரு. அவர் ஏற்கனவே ஆட்சி தான், அவர் வர்க்கோத்தமம் பெற்றும் இருக்காரு. அப்ப சனி வந்து ஸ்ட்ராங்கா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் மறைந்திருந்து ஸ்ட்ராங். அப்ப சனியினுடைய கேரக்டரிஸ்டிக் காரக விஷயங்கள் லக்னத்தை வந்து டெவலப் பண்றாரு, அவ்வளவுதான். சரி, இப்போ அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இப்போ லக்னத்துக்கு 3க்குரியவர் 2ல இருக்கார், பாதகாதிபதி 2ல இருக்கார். அப்ப லக்னத்துக்கு பாதகாதிபதி 2ல இருக்கிறார். அப்ப பாதகஸ்தானம் ஸ்ட்ராங்கா இருக்கு. பாதகத்துல பாதகம் குடும்பஸ்தானத்துல வருது. குடும்பஸ்தானம்னா என்ன அர்த்தம்? அது வந்து தனம், கல்வி, வாக்கு, குடும்பம். அப்ப தனம், கல்வி, வாக்கு, குடும்பம், அப்ப எல்லாத்துலயும் லிங்க் ஆகுது. அதுல அதை யார் பார்க்கிறாரு? சனி பகவான் பார்க்கிறாரு. அப்போ ரெண்டாம் வீட்டுக்கு சனியினுடைய பார்வை, ஒரு பாவகிரகம் இருந்து அந்த பாவகிரகம் ஒரு இடத்து ஒரு பாவத்தில் ஒரு பாவகிரகம் இருந்து அதை இன்னொரு பாவகிரகம் பார்க்கும்போது அந்த பாவம் கெடும். ஒரே பாவத்தை ரெண்டு பாவகிரகங்கள் பார்த்தாலும் அந்த பாவம் கெடும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டிங் ரூல்ஸ் இருக்கு இல்லையா நமக்கு? அந்த ரூல்ஸ் பார்த்துங்க. அப்போ வந்து ரெண்டாம் பாவம் எப்படியோ கெட்டு கிடக்குது. சரி, ரெண்டாம் பாவாதிபதி 11ல உட்கார்ந்து இருக்காரு ஸ்ட்ராங்கா அப்படின்னு நமக்கு அதை பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பாவம் வந்து கெடுதுன்னா காரகங்கள் வந்து நிறைய காரகங்கள் இருக்கு, நல்லா பார்த்துக்குங்க. காரகங்கள் தனம் ஃபர்ஸ்ட், கல்வி, வாக்கு, குடும்பம். அப்போ 4 குரூப் இருக்கு இதுல. இதுல வந்து என்னன்னா, இதுல வந்து கல்வி, தனம், குடும்பம். அப்போ குரு எதோட லிங்க் வருவாரு? தனத்தோடவும் குடும்பத்தோடவும் லிங்க் வருவாரு. அப்போ கல்வியும் வாக்கையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டார்.
அப்போ ரெண்டாம் இடம் வந்து குடும்பம் பரவாயில்ல, அதாவது குரு இருக்கார், லக்னாதிபதி லக்னத்திலே லக்னாதிபதி 12இல் மறைந்தாலும் ஆட்சி பெற்றிருக்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ குடும்பஸ்தானத்துல தொல்லை கொடுக்குறாரு, அப்போ குடும்பத்துக்கு குடும்பம் இருக்குதுன்னு அர்த்தமாகுது. அதே மாதிரி வாக்கு ஸ்தானத்துல வந்து டிஸ்டர்ப் கொடுக்குறாரு. வாக்குல வந்து செவ்வாய் இருக்காரு, பாதகாதிபதி செவ்வாய் இருக்காரு, அதை ஒரு பாவியும் பார்க்கிறார். அப்போ வாக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகுது. சரி, அப்போ நாலாம் இடத்துல வந்து ராகு இருக்காரு. அப்போ சுகங்களுக்கு பஞ்சம் கிடையாது. நாலாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால லக்ஸூரியஸ் லைஃப் வந்து போகுது, சாப்பாடு துணிமணிலாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு போகுது. இப்போ அடுத்தபடியாக யோகாதிபதி புதன், சுக்கிரன், சனி இவங்களை பாருங்க. அப்போ இந்த புதன், சுக்கிரன், சனி, புதன் வந்து சுக்கிரன் வந்து நீச்சமாயிருக்கார், நீச்ச பங்க ராஜயோகத்தை பெற்றிருக்கார். புதன் பார்த்திருக்கார், புதன் 5க்குரியவர், 5க்கு 5ல 9ல இருக்கார், நல்லா தான் இருக்கார். ஆனா சனியினுடைய பார்வையை பட்டுக்கிறார். அப்போ சனி அப்போ கல்விக்கு அதிபதி கல்விக்காரகன் சனி, கல்விக்காரகன் சனி, சாரி கல்விக்காரகன் புதன்.
புதன், புதன்.
இந்த புதன் அகடமிக் நாலேஜ், அந்த அகடமிக் நாலேஜ் வந்து சனி பார்க்கிறார். அந்த கல்வி ஸ்தானமாகிய இரண்டாம் வீட்டையும் சனி பார்க்கிறார். கல்வி காரகனையும் பார்த்தாரு, கல்வி ஸ்தானாதிபதியும் பார்த்தாரு. சனி லக்னாதிபதி தானே, அவர் பார்வை வந்து நம்மளுக்கு கெடுக்குமான்னு நினைக்காதீங்க. சனி சனி தான், குரு குரு தான். தசாபுத்தி தான், சனியோட தசாபுத்தி தான் சிறப்பா இருக்கும். ஆனா பார்வை வந்து பட்ட இடங்கள் கண்டிப்பாக பாதிக்கும் நிச்சயமாக, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்போ கல்வி ஸ்தானாதிபதி ஆகிய புதனையும் கல்வி ஸ்தானத்தையும் ரெண்டாம் இடம், இது ரெண்டுத்தையும் வந்து சனி பார்த்ததுனால சின்ன டிஸ்டர்பன்சஸ் வந்திருக்கு அப்படின்னு என்னுடைய கருத்து. சரி, இப்போ இதனால என்ன, அவர் வந்து பையன் வந்து பிறந்ததுலேருந்து பேசல அப்படின்றாங்க. என்ன சார் கருத்து, நீங்களே சொல்லிடுங்க.
ஆமாம் சார், பையன் இது வரைக்கும் பேசல சார். அவங்க டாக்டர்ஸ்லாம் காட்டினாங்க, எந்த டாக்டரும் இதுக்கு வந்து மெடிசன்ஸே இல்லைன்ட்டாங்க. அதாவது பேசுகிற நேரமும் மூளைக்கும் போல அங்கே டச் ஆகலைங்களா, கனெக்ட் ஆகலைங்களா. இதுக்கு மெடிசன் வந்து அமெரிக்கால தான் கண்டுபிடிச்சிக்கிறாங்களா, அமெரிக்காவுக்கு தான் போகணும் அப்படின்றாங்க. இவங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை. என்ன நீங்க சொல்ற மாதிரி லக்ஸரி தான் இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒன்றும் போய் அமெரிக்கால போய் ட்ரீட்மெண்ட் பண்ற அளவுக்கு
சாப்பாடு துணிமணி பிரச்சனை கிடையாது.
ஆமா.
ரெண்டு பேரும் அம்மா அப்பா ரெண்டு பேரும் சாஃப்ட்வேர்.
இப்போ பாருங்க, இப்போ வந்து லக்னாதிபதி வந்து லக்னத்துக்கு 12ல மறைகிறார். அதே மாதிரி லக்னத்துக்கு சந்திரன் 12ல மறைந்தார், குரு 12ல் மறைந்தால் அப்போ புத்தி ஸ்தானம் வந்து கெட்டு போகும் அப்படின்னு அர்த்தம். சுய அறிவு இருக்காது. லக்னா எப்பவுமே வந்து இப்போ 8, 12ல மறையிறவங்களுக்கு சுய அறிவு கொஞ்சம் கம்மி தான் அர்த்தம். அந்த கிரகங்கள் காரக விஷயங்கள். அப்போ வந்து லக்னாதிபதியே 12ல மறையிறதுனால தன்னிலை மறக்கிறார் அப்படின்னு முடிவாகும் என்ன கேட்டா. சரி, அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து சந்திரன் பாருங்க, கேதுவோடு மிக நெருங்கிய டிகிரியில இருக்கார். சந்திரன் 15 டிகிரி, கேது வந்து 27 டிகிரி. அப்ப சந்திரன்
12 டிகிரி சார்.
கேது பாருங்க 237 டிகிரி, சந்திரன் வந்து 225 டிகிரி. அதான் 12 டிகிரி வேரியேஷன்ஸ்ல இருக்கு. 12 டிகிரி வேரியேஷன். இதுல அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த கேது வந்து சந்திரனை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். நல்லா பார்க்கணும். அப்போ சந்திரன் இன்னும் 2 வீக் ஆகுறாருன்னு அர்த்தம். 12 டிகிரி பரவாயில்ல அப்படின்னு நம்ம நினைச்சாலும் சந்திரனை நோக்கி போய் கொண்டிருக்கிறார் அப்படின்னு முடிவாகுது. சரி, அது ஒரு பக்கம். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரியான சூழ்நிலை நமக்கு ப்ராப்ளம், வாக்கு ஸ்தானம் குறைஞ்சது. இப்போ நடக்கிறது வந்து புதன் மகாதசை ஓடிட்டு இருக்கு. புதன் மகாதசை, புதன் வந்து அடி சனியினுடைய பார்வையில பட்டு இருக்காரு. புதன் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி இருக்காரு அப்படின்னு மட்டும் நல்லா தெரியுது நமக்கு கரெக்டா. அப்போ இப்போ புதன் வந்து வீக்காக இருக்கிறது, வீக்காக இருக்காரு. லக்னம் ஸ்ட்ராங்கா இருக்காரு, சுக்கிரன் ஸ்ட்ராங்கா இருக்காரு, குரு ஸ்ட்ராங்கா இருக்காரு. அப்ப லக்னம், குரு, சுக்கிரன், சந்திரன் இந்த 4 பேரும் வர்க்கோத்தம அந்தஸ்தே பெற்றிருக்காரு இந்த ஜாதகத்துல. பலமா இருக்கு. அப்ப இவர் பேசுவாரா அப்படின்னு சொல்றது டவுட் தான். இதை எப்படி முடிவு பண்ணலாம் அப்படின்னா இவங்க அப்பா அம்மா ஜாதகத்துல பார்க்கணும். ரெண்டு பேர் அப்பா அம்மா ஜாதகத்துல, அப்பா ஜாதகம் அம்மா ஜாதகம், இந்த ரெண்டு ஜாதகத்துல யாருக்காவது பிரம்மகத்தி தோஷம் இருந்துச்சுன்னா இது வந்து கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னு அர்த்தம். ரெண்டு பேர் ஜாதகமும் சூப்பரா இருக்குதுன்னா இந்த பையனுடைய லைஃப் வந்து
சரிப்பா.
ரைட்ல இருந்து ஒரு மியூட் போட சொல்லுங்க சார்.
பையனுடைய லைஃப் ஸ்டைல் வந்து லைஃப் ஸ்பேன் வந்து கம்மியாக இருக்கணும் ரெண்டு பேர் ஜாதகமும். ஆனால் இந்த பையனுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது கிரகங்கள் வர்க்கோத்தமம் அடையினாலையும் சனியே வந்து வர்க்கோத்தமம் அடையினாலையும் இப்போ லைஃப்ஸ் வந்து கண்டிப்பாக புதன் தசை முடிஞ்சு கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை வரைக்கும் தள்ளுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு முடிவு பண்ணலாம். கரெக்டுங்களா? அப்போ வந்து ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒருத்தருக்கு, அப்பா அம்மாவுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு டிஸ்டர்பன்சஸ் இருக்கும் அப்படின்னு என்னுடைய கருத்து.
அப்பா அம்மாக்கு இல்ல சார், நான் பார்க்க சொன்னீங்க, நானும் மெசேஜ் பண்ணிருக்கீங்க. அப்பா அம்மாக்கு இல்ல சார், தாத்தா தோசை.
தாத்தா பாட்டிக்கா
வந்து அவர் வந்து சார்
யாருக்கு இருக்கு?
அந்த இந்த பையனோட தாத்தாக்கு, அப்பாவோட அப்பா.
இல்லப்பா,
அவருக்கு தான் சார். இவங்க ரெண்டு பேருக்கும் யாரும் பிரம்மகத்தி தோஷம் இல்லை சார். பார்க்க சொன்னீங்க, பார்த்தேன்.
பார்த்துட்டீங்களா? ஒண்ணும் இல்ல.
இல்ல, தாத்தாக்கு இருக்கு சார். தாத்தாக்கு இருந்தது, அவர் இறந்தது கூட ஒரு மாதிரியான
இல்ல இல்ல, அவர் இறந்து போயிட்டாரு. இறந்து போயிட்டவரை பத்தி கவலை கிடையாது. இப்ப எதுக்காக நான் சொல்றேன்னா,
அவருக்கு பிரம்மகத்திய தோசை, பிரம்மகத்திய தோசை
எதுக்காக நான் சொல்றேன்னா, இந்த குழந்தைய வந்து வளர்க்குறாங்க இல்லையா
சார்?
அப்ப இந்த குழந்தைய யார் வளர்க்குறாங்க?
அப்பா அம்மா.
அப்பா அம்மா வளர்க்குறாங்க. அப்பா அம்மாவுக்கு தான் கண்டிப்பா இருக்கணும். அப்படி இல்லைன்னு முடிவாயிடுச்சுன்னா அப்போ வந்து இந்த குழந்தையோட லைஃப் ஸ்பேன் வந்து கேள்விக்குறிதான். லைஃப் ஸ்பேன் வந்து கேள்விக்குறிதான். இது ரெண்டு பாயிண்ட் தான் நம்ம முடிவு பண்ணணும். அப்ப ஏன் இந்த புதன் தசை, அதாவது நம்ம சொல்லக்கூடாது
சார், சொல்லுங்க சார்.
இப்போ ஏன் இந்த புதன் மகாதசை ஏன் நமக்கு வந்து டிஸ்டர்ப்டு தசையா ஏன் மாறக்கூடாது? இந்த சூரிய புத்தி வந்து ஏன் நமக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு என்னுடைய கருத்து. இப்போ ரெண்டு பேருக்கு கண்டிப்பா நல்லா பாத்துங்க, அப்பா அம்மா ஜாதகத்துல ரெண்டு பேருக்கு பிரம்மகத்தி இல்லைன்னு முடிவாயிடுச்சுன்னா
சார்
லைஃப் ஸ்பேன் வந்து ஷார்ட், அவ்வளவுதான். இந்த குழந்தையோட லைஃப் ஸ்பேன் வந்து ஷார்ட். அது அநேகமா வந்து at any time can happen. இப்போ நமக்கு அஷ்டமாதிபதி தசையில் மாரகாதிபதி புத்தி இப்போ நடக்கிறதே அஷ்டமாதிபதி தசை தான். 5 8க்குரியவருடைய தசை, 5க்குரியவர் தசை தான் நம்ம சொல்லணும். இந்த அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடாது.
ஆனாலும் இந்த கேஸுக்கு பார்க்கும்போது மாரகாதிபதியை கிராஸ் பண்ணிட்டாருன்னா பிரச்சனை சால்வ்டுன்னு அர்த்தம். அப்போ சால்வ் பண்றது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும் அப்படின்னு என்னுடைய கருத்து. அப்போ அப்பா அம்மாவுக்கும் பிரம்மகத்தி இல்லைன்றீங்க, இல்லாதனால தான் நான் இவ்வளவு பாயிண்ட் சொல்றேன். இருந்துச்சுன்னா இது சுக்கிர தசை வரைக்கும் இழுக்கும். உங்க கருத்து என்ன? இப்ப பாக்குறவங்களுடைய கருத்து என்ன?
சார், இப்ப இது குரு வந்து மூணாவது இடத்த பாக்குறாருல்ல சார். இப்ப ஆக்சுவலா மூணாவது இடத்த பாக்குறாரு. அதான் 8க்கு 8ன்னு பார்த்தா 3 வரும். அதே மாதிரி புதனும் வந்து 8க்கு உரிய புதன் வந்து பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. ஸோ அதனால ஆயில் பங்கு தான் இருக்காதுன்னு தோணுது சார் எனக்கு ஆக்சுவலா.
அதுதான் இருக்காது. நானும் அதான் நினைச்சேன். ஏன்னா இந்த குழந்தைய வளர்க்குற பொறுப்பு வந்து அப்பா அம்மாவுக்கு போய் சேரும். அப்போ இந்த குழந்தைய வளர்க்குறவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அந்த தோஷம் இல்லைன்றான், பிரம்மகத்தி இல்லைன்றான். அப்படி இல்லைன்னு சொல்லும்போது அவங்க சொல்லும்போது அப்ப கண்டிப்பா அந்த இந்த இந்த ரிஸ்க் வந்து பேரண்ட்ஸ்க்கு அவ்வளவா தெரியாதுன்றான். இப்போ இது வரைக்குமே தெரியாது, இந்த 3 வயசு வரைக்கும் அவங்களுக்கு தெரியாம தான் இருந்திருக்கும். பேசுவான் பேசுவான் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. கடந்த 1.5 வருஷமா தான் இவங்க சர்ச் பண்ணியிருப்பாங்க நிச்சயமா. அப்ப இந்த 1.5 வருஷத்துல தான் இவங்களுக்கு வேதனை வந்திருக்கு. இந்த வேதனை வந்து தொடருமானா தொடர்வதற்கு வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்ப இந்த இந்த சாரோ அப்பா அம்மாவுக்கு ஏற்பட்ட இந்த டெம்பரரி இந்த ப்ராப்ளம் வந்து டெம்பரரி ப்ராப்ளமா எடுத்துக்கலாம், பர்மனன்ட் ப்ராப்ளமா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு என்னுடைய கருத்து. பட் இதுல ரிஸ்க் வச்சு பேசுறேன் நான். அதாவது ரிஸ்க்னா ஆன்டியா பேசுறேன்.
புரியுது புரியுது.
சூசகமா பேசுறீங்க சார்.
சூசகமா பேசுறேன். அதாவது அனலைஸ்
பையன் 6 ஹெல்த் விஷயத்துல இப்போதைக்கு நல்லா தான் இருக்கும்.
இல்லப்பா, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து இப்ப நீங்க மூளையோட வேற லிங்க் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிறீங்க.
ஆமா.
அது மூளை வந்து சொல்றது வந்து லக்னாதிபதி தான் மூளை. மூளைக்குரிய கிரகம் வந்து லக்னாதிபதி. அது எந்த கிரகம் வந்தாலும் சரி, எந்த லக்னமா இருந்தாலும் சரி. அடுத்தபடியா வந்து சூரியனை சொல்லலாம். அதனால அந்த லக்னாதிபதி வந்து 12இல் மறைஞ்சு சூரியனுடைய சாரத்துல தானே இருக்காரு. அதனால நம்ம டவுட்டா தான் இருக்கு. வர்க்கோத்தமா அந்தஸ்து பெற்றிருக்காரு, பரவாயில்ல அப்படி இப்படின்னு சொன்னா கூட அவர் வந்து லக்னாதிபதி 12ல மறைந்ததுனால அப்போ இந்த ஜாதகரே புரோஜனம் இல்லாதவரை போயிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இல்லையா?
அது குழந்தை பார்த்தா அப்படிதான் இருக்கும். நீங்க சொல்ற பாயிண்ட் அப்படிதான் இருக்கு.
அப்போ இதனுடைய ரிஸ்க் வந்து மேக்சிமம் வந்து பிப்ரவரி 2028 தாண்டிச்சுன்னா சந்தோஷம், அவ்வளவுதான். இன்னும் 2 இயர்ஸ்க்கு வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 2 இயர்ஸ்க்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கையுமா அலையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அவங்க அப்பா அம்மா ஜாதகத்துல பாருங்க, இந்த 2 இயர்ஸ் பீரியட் வந்து எப்படி தசாபுத்தி ஓடுதுன்னு பாருங்க. அவங்க
2 வருஷம் கழிச்சு அவங்க அப்பாவுக்கு கேது தசை. 2 வருஷம் கழிச்சு அவங்க அப்பாவுக்கு
இல்ல, 2 வருஷம் கழிச்சு இல்ல, நான் 2 வருஷத்துக்கு முன்னாடியே இப்போ நடக்கிற தசை. அதாவது பெயின், அதாவது டிஸ்டர்ப்டு, அதாவது இப்போ ஒரு கஷ்டமான தசை நடக்குது. கஷ்டமானா பண கஷ்டம்னு அர்த்தம் கிடையாது, இது மாதிரி உடல் கஷ்டம். இப்போ ஒரு குழந்தை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போனோம் வரணும், ஹாஸ்பிட்டல் போனோம் வரணும்னா எவ்வளவு கஷ்டம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதுக்காக தான் சொல்றேன்.
இது இவங்க இந்த ஜாதகம் வந்து பேச முடியலையா இல்ல வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா சார்?
பேச்சு
பேச மட்டும்தான் முடியல,
மிச்சப்படியெல்லாம் நல்லா தான் இருக்கு சார். பேச்சு தான் வரல. டிக்ளேர் பண்ணிட்டாங்க இங்க மருந்து இல்ல அமெரிக்கா.
இல்லம்மா, ஸ்டாமரிங் மாதிரி இருக்கா, சுத்தமா பேசலையான்னு கேக்குறாரு.
சுத்தமா இல்ல சார், அந்த பேசக்கூடிய நரம்பு மூளைக்கு கனெக்ட் ஆகல.
அதாவது என்னோட பேச முடியல இல்ல சொல்றதெல்லாம் கேட்க முடியுது. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்தா அந்த பையன் பண்றானா பொண்ணு?
அது எதனா கொஞ்சம் சைகையில இருக்கு. அவங்க பாட்டுக்கு அவங்களுடைய உலகத்துல அவங்க.
இல்ல, அதாவது அவர் கேட்கறது வந்து இயரிங் ப்ராப்ளம் இருக்கான்னு கேக்குறாரு.
அதுதான் சார், அது சைகை பண்ணா கொஞ்சம் எதனா சாப்பிடுறது.
அப்ப இயரிங் ப்ராப்ளமும் இருக்கு. ஏன்னா மூணாம் அதிபதி செவ்வாய் மூணாம் அதிபதி செவ்வாய் இயரிங் ப்ராப்ளத்துக்குரியவர்.
இருக்கு இருக்கு.
அதனால அந்த மூணாம் இடமும் பாதிச்சிருக்குன்னு தான் அர்த்தம். சரி சிவா, சரி சிவா. அதனால வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்கு வந்து டிஸ்டர்ப்டு இல்லாத ஒரு தசாபுத்தி இப்போ 2 வருஷத்துக்கு நடக்குதுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு அர்த்தம். திடீர்னு வந்து 2028 பிப்ரவரி வந்து கிராஸ் ஆயிட்டாருன்னா அதை கிராஸ் பண்ண உடனே சூரிய புத்தி ஸ்டார்ட் ஆகுது. சூரிய புத்தி ஸ்டார்ட் ஆன உடனே சூரிய புத்தி வந்து எடுத்த எடுப்புல வேலை செய்யும் சூரிய புத்தி. அப்போ 2028 பிகினிங் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இவருக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம். இப்போ அதே மாதிரி அப்பாவோட ஜாதகத்துல புத்திர தோஷம் ஏதாவது இருக்கான்னு நீங்க அதை வேற பார்க்கணும். அப்பா ஜாதகத்துல புத்திர தோஷம் புத்திர சோகம் ஏதாவது இருக்கா?
அது அந்த சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா இது ஒன்று டிஸ்டர்ப் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. Okay sir.
Okay
Okay sir. அதனால வந்து பார்ப்போம், ப்ரே பண்ணுவோம். பட் காட் is great. கடவுள் நினைச்சாருன்னா எது வேணாலும் பண்ணலாம். அது ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ இவங்களுக்கு சொல்யூஷன் எப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே நம்ம ஒரு இதுக்கு சொல்லியிருக்கோம் பாருங்க, இந்த மாதிரி சைல்டுக்கு ஸ்பாஸ்டிக் சைல்டுக்கெல்லாம் டிஸ்டர்ப்னா ஒரு சித்தர்கள் சமாதி தான் பெரிய அச்சீவ்மெண்ட்டு. அதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்களால தான் இது மாதிரி மிராக்கல்லாம் பண்ண முடியும். நம்மளால டாக்டர்ஸால பண்ண முடியாது. ஆமாம், டாக்டர்ஸ் கைவிட்ட கேஸ் எல்லாம் வந்து ஒன்லி சித்தர்கள் தான் ஹேண்டில் பண்ண முடியும் நிச்சயமா. அதுதான் நமக்கு வந்து அவங்க அப்பா அம்மாவோட ஜாதகம் நல்லா இருக்கு, டிஸ்டர்ப் ஆகாத ஜாதகமா இருந்துச்சுன்னா இதனுடைய லைஃப் ஸ்பேன் கம்மின்னு அர்த்தம்.
Thank you.
Okay sir, thank you.
இதுல எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆயிருக்கு.
ஆ.
இந்த ஜாதகத்துல எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆயிருக்கு.
ஆமா சார்.
அதுல வந்து 3 8 கூடியவர் வந்து மாரகாதிபதி, ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி.
ஆமா.
எல்லாம் நடக்கிற தசை
அதான் பாதகாதிபதி தசை நடக்குது, பாதகாதிபதி புத்தி. ஆனாலும் பட் வந்து திரிகோண லக்னங்களுக்கு வந்து பாதகாதிபதி சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஸ்திர லக்னமா இருந்தா கூட சுக்கிரன் வந்து யோகாதிபதி தான், கேந்திர கோணாதிபதி ஆயிடுவாரு.
ஓகே.
அதனால வந்து இதை ஸ்கிப் பண்ணிடுவாரு. சுக்கிர புத்தியில ஒன்றும் ஆகாது, சூரிய புத்தி தான் நம்ம கேள்விக்குறியா மாறும்.
ஒரு சின்ன விஷயம்.
சரி.
சொல்லுங்க சார்.
சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா குடும்பஸ்தானத்து இந்த வாக்குஸ்தானத்துக்கே அவர் வந்து அஷ்டமாதிபதியா வந்துருவார்.
ஆமா.
அப்போ அந்த அஷ்டமாதிபதியோட புக்தியும் நடக்குது. இப்ப நடக்கிற தசா பாத்தீங்கன்னாக்கா ஒன்பதாம், அதாவது புதன் தசை நடந்துட்டு இருக்கு. அவரு ஒன்பதாம் இடத்துல இருந்து தசையை நடத்துறாரு. அப்ப அந்த ஒன்பதுன்றது வந்து 1 5 9 இந்த ரெண்டாம் இடத்துக்கு அது விரயத்தை கொடுக்குது, ஒன்னாம் இடமா இயங்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
அப்போ அந்த வாக்குஸ்தானமும் கட் ஆயிடுது. இந்த சுக்கிரனோட பார்வையும் அந்த ரெண்டாம் வீட்டுக்கு இருக்குது. சனியும் பாக்குது, செவ்வாயும் பாக்குது. மூன்றாம் அதிபதியும் லக்னாதிபதியும் சொல்லிட்டு ஒரு ஜாதக அலங்காரத்துல ஒரு பாட்டு இருக்கு.
அதான் மூணாம் அதிபதி லக்னாதிபதி பாக்குது
செவ்வாய். ஆமா, அப்ப செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா சனியும் செவ்வாயும் இணைஞ்சிடுறாங்க.
ஆமா.
இந்த பார்வை மூலியமா கனெக்ஷன் ஆயிடுது.
ஆமா ஆமா, கண்டிப்பா. பார்வை பட்டாவே இணைஞ்ச மாதிரி தான் அர்த்தம், கனெக்ஷன் வந்துச்சுன்னா அர்த்தம்.
அப்போ அந்த அது சொல்றது இடும்புறும் மூன்றாம் அதிபதி லக்னாதிபதி தானும் திடம்பெற கூடினால் ஊமையாகவே திரிவான்.
ஓகே, அப்பா சொல்லியே சொல்லிட்டாரு. திரிவான்னு சொல்றீங்க, ஆனா திரிவானான்னு தான் டவுட்டா இருக்கு இப்போ எனக்கு.
இல்லை, அதாவது தெரியுமா தான், அதாவது என்னன்னா லைஃப் ஸ்பேன் நான் பயப்படுறேன். ஏன்னா அதாவது ஒன்றும் இல்லை சார், ஒரு வீட்டில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு ஹேண்டிகேப்டு சைல்டு இருக்குன்னு வச்சுங்க. அந்த ஹேண்டிகேப்டு சைல்டு வந்து லுக் ஆஃப்டர் பண்ணுறதுக்கு ஒரு அம்மாவோ அப்பாவோ யாராவது ஒருத்தர் வந்து should take care பண்ணுவாங்க ஒவ்வொரு வீட்டில் இருந்துச்சுன்னா, கரெக்டுங்களா? அப்போ அம்மாவோ அப்பாவோ should care பண்ணணும்னா அப்போ அப்பாவோ அம்மாவோ ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான ஒரு தசாபுத்திகள், அவங்க லைஃபே வந்து சந்தோஷத்தை என்ஜாய் பண்ண முடியாத ஒரு ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்ட தசாபுத்தியாக தான் ஓடும் அவங்களுக்கு. அப்படி அதுக்காக தான் அது மாதிரி இருக்கான்னு கேட்டேன். அது மாதிரி இல்லைன்ட்டாங்க பேரண்ட்ஸுக்கு. பேரண்ட்ஸுக்கு இல்லாத போது அப்போ இது லைஃப் ஸ்பேன் வந்து ஷார்ட்டுன்னு முடியும். அது
பாவகிரகமான செவ்வாயோட பார்வையிலேயே சுக்கிரன் புதன் ரெண்டு பேரோட புக்தி தசை ரெண்டுமே நடக்குது.
அதான் செவ்வாய் பாதகாதிபதி தான் பார்வை இப்ப நடக்குது.
ஏழாம் பார்வை எட்டாம் பார்வை.
ஆமா, அதுதான் நான் சொன்னேன்,
ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே நடக்கிறதுனால இப்ப மருத்துவம் எடுத்தா கூட அந்த அளவுக்கு பலமா இருக்காது.
ரைட்.
சார் ஒரு சிறு
கேளுங்க சார்.
என்னன்னா இப்ப வந்து அந்த இந்த மாதிரி குறை உடையவர்களை வந்து ஹெல்ப் பண்றதுக்கு பள்ளிக்கூடங்கள் இருக்குது. அந்த பள்ளிக்கூடங்கள்ல இவங்களை சேர்த்து இவரை சேர்த்து சேர்த்துட்டு பேரண்ட்ஸ் திரும்ப அங்க விட்டுட்டாங்கன்னாக்கா அவங்க அதை பாத்துக்கிறவங்களுக்கு அந்த இது தோஷம் இருக்கு இல்லைங்களா?
பாத்துக்கிறவங்க சம்பளத்துக்கு வேலை செய்யறாங்க.
இவருடைய லாஞ்சிவிட்டி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
இல்ல சார். ஏன்னா பாத்துக்கிறது வந்து ஒன்லி ஃபார் சேலரிடு பர்சன், அவங்க காசுக்காக பாத்துக்கிறாங்க. ஏன்னா காசுக்காக பாத்துக்கிறவங்களுக்கு வந்து இப்போ காவாய் வாரான்னு வச்சுக்கோ, அவனுக்கு வந்து ஏன் அவன் ஈழ தொழில் செய்யறான்னு நம்ம நினைக்கக்கூடாது. நான் அவன் வந்து அவனோட டியூட்டியை செய்யறான், அவன் கெட்டிங் the remuneration.
அப்ப அது வந்து சரியான பரிகாரம் அல்ல.
அது பரிகாரம் கிடையாது சார். அப்ப இவங்க பேரண்ட்ஸ் ஒன்லி காசு தான் கொடுப்பாங்களே தவிர ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
அதான் இவங்க பேரண்ட்ஸுடைய ஜாதகத்துல இல்லையே அது ரிஸ்க் எடுக்கிற மாதிரி அந்த தோஷம்
இல்ல. அதனால வந்து என்னன்னா
சொல்றேன், தோஷம் இருக்கிறவங்க கிட்ட எடுத்துட்டு போய் கொடுத்து இதை வந்து இது பண்ணலாமா?
இல்ல, ஒண்ணும் பண்ண முடியாது சார், சேவ் பண்ண முடியாது. கஷ்டம்னு தோணுது எனக்கு கேட்டா. அப்போ அந்த ரெண்டு பேர் ஜாதகத்தை நல்லா அனலைஸ் பண்ணோம்னா ஏதாவது ஒரு புத்திர தோஷமாவது ஏதாவது இருக்கும்னு என்னுடைய கருத்து அந்த ஜாதகத்துல.
சார் ஒரு கணக்கு, ஒரு டவுட்டு சார், ஒரு டவுட் கேட்கலாமா?
டைம் ஆயிட்டே இருக்குது, சீக்கிரம் கேளுங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சு இதுக்கு.
அதாவது சூரியன் சந்திரன் கேது, இதுல சந்திரன் நீசமாயிடுறாரு. இது சூரியன் சந்திரன் இணையோட கேது வரும்போது சந்திரன் நீசம், இது ராகுல யாராவது எடுத்துட்டு அவங்களும் நீசம். சோ இதுல எந்த சூரியன் சந்திரன் கேதுனாலே ஒரு தாய் தப்பனுடைய தோஷத்தையே வலுவா காட்டுது இல்லையா? இவங்களோட தோஷம் வந்து அந்த பிள்ளைய பாதிக்குமா?
அதுதான் தாய் தகப்பனுடைய தோஷத்தை நம்ம இதுல கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதனால தான் நான் வந்து அவங்களுடைய பர்சனல் ஜாதகத்தை பார்க்க சொல்றேன். பர்சனல் ஜாதகம் வந்து கிளியரா இருக்கிறதுனால இப்போ இதுல வந்து சந்திரன் கேது தான் லிங்க் ஆகிருக்கே தவிர சூரியன் வந்து ரொம்ப டிஸ்டன்ட் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. சூரியன் வந்து விருச்சிக ராசியில 1 டிகிரியில தான் இருக்காரு. ஆனா சந்திரனுக்கும் கேதுக்கும் 12 டிகிரி இருக்குது. அதனால அம்மா தான் அஃபெக்ட் ஆகிற மாதிரி தெரியுது. அது கூட 12 டிகிரி கேப் இருக்கு. அதனால அம்மாவும் தப்பிக்கிறான்னு அர்த்தமாகுது. அதனால அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேருமே தப்பிக்கிறாங்கன்னா இதுக்கு லைஃப் ஸ்பேன் வந்து கம்மிதான் முடிவு பண்றாங்க. இதனுடைய ஆயுள் வந்து கேள்விக்குறி அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம அடுத்த ஜாதகத்துக்கு போகலாம். Thank you. அடுத்து.